ஏ பார்வதி, இந்த உலகத்துல சூரியன் சந்திரன் இல்லாம ஒன்னால இருக்க முடியுமா?
என்ன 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 முடியாது சுவாமி.
பகலா இருந்தா சூரியன் வரணும், இரவா இருந்தா சந்திரன் வரணும்.
சரி, ஆமா, பெண்ணா பிறந்தவளுக்கு சந்தேகமே வரக்கூடாது.
வரக்கூடாது.
ஆமா, இரவா இருந்துச்சுன்னு சொன்னா நான் நிலாவா இருப்பேன், பகலா இருந்துச்சுன்னு சொன்னா நான் சூரியனா இருப்பேன். பார்வதி, நீ என்ன சந்தேகப்படலாமா? என் தாயே பார்வதி.
அப்பந்தான் அப்பந்தான் பார்த்தார்.
சரி, ஆமா ஆமா, என்ன
ஏ பார்வதி, இந்த உலகத்துல சூரியன் சந்திரன் இல்லாம இருக்க முடியாது.
முடியவே முடியாது.
ஆண்டவனாகப்பட்ட பகவானுடைய வலதுகண் சூரியன், இடதுகண் சந்திரன்.
சரி, ஆமா, இடது கண் சந்திரன் அல்லவா?
என்னுடைய கண்ணை திறந்தாதாம்மா இந்த உலகமே வெளிச்சமா இருக்கும் இப்படின்னு பகவான் சொல்லுறாருப்பா.
அடேங்கப்பா. சரி, என்ன என்ன ஓ, திருப்பியும் சந்தேகம் வருது.
ஆனா பார்வதி அம்மா கேக்குற மனசா சந்தேகம் வருது மீண்டும். வலதுகண் சூரியன் என்னது
அதான் சொல்லியிருக்கான் பாத்துக்க, இன்னர கட்சி எழுத்தர கட்சாலும் பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லி.
சந்தேகம் வந்துன்னா பொம்பளை வெளியே போயிட்டு ஆம்பளை வீட்டுக்கு வந்தா என்ன செய்வா?
என்ன செய்வா தெரியுமா? சந்தேகங்கிறது பெண்ணா பிறந்தவளுக்கு வரவே கூடாதுமா.
வரக்கூடாதா?
சந்தேகம் மின்வாசல் வந்துச்சுன்னு சொன்னா சந்தோஷம் பூரா பின்வாசல் பேரும் பாத்துக்கோ.
பின்வாசல் கெட்டாட்டி என்ன?
அது ஏன் சொல்லுதுன்னு தெரியுமா? தெரியுமா? எங்க அண்ணன் ஒருத்தர் இருக்கான் பாத்துக்கோ. எங்க அண்ணன் முன்னாடி எனக்கு என்ன வேணும்?
சரி, அண்ணி.
அண்ணியா அம்மா மாதிரி பாத்துக்கோ.
ஆ சரிப்பா.
அம்மான்னு அழகா சொல்லுதா.
ஆ நான் அரை பொண்டாட்டின்னு நினைச்சேன்.
அண்ணிங்கிறதுக்கும் அம்மாங்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு பாத்துக்கோ. வாழ பெணால வச்சு அப்படின்னா தான் அவ அவன் நிறைய பேர் இருக்காங்களே. அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டி தம்பி பொண்டாட்டி தான் பொண்டாட்டியாமோ.
இருக்காங்கப்பா. ஆ நினப்பா கிடையாதா?
ஆனா என் குடும்பம் அப்படி கிடையாமா. அண்ணன் பொண்டாட்டி எங்க அம்மா மாதிரி, தம்பி பொண்டாட்டி என் தாய் மாதிரி இருப்பா பாத்துக்கோ.
ஆ சரிப்பா.
ஏன்னா வளர்த்த பூரா எங்க அம்மா வீடு, எங்க அண்ணன் எங்க
நீ சொல்லும் போதே தெரியுதுப்பா அம்மா மாதிரின்னு.
தெரிஞ்சா சரிதா. என்ன கதைன்னு கேள பாத்துக்கோ.
என்ன?
எங்க அண்ணன் தினந்தோறும் எங்க அண்ணன் வீட்டுல விட்டுட்டு பஸ் ஏறி போவோம் பாத்துக்கோ.
சரி,
வீடு திரும்பும் போது எங்க அம்மா எங்க அண்ணன் என்ன தெரியுமா செக் பண்ணுவா?
என்னது?
பஸ் டிக்கெட் எத்தனை இருக்குன்னு பாப்பா.
சரி, என்ன?
என்ன காரணம்? ஒத்தையில விட்டுட்டு போயிருக்கானே, இன்னொருத்தி கூட சினிமாக்கு போயிருக்கானா, இல்ல தனியா போயிருக்கானான்னு பார்த்தா பஸ் டிக்கெட் எத்தனை இருக்குன்னு பாப்பா.
ஆ
எங்க அண்ணன் விவரமான மனுஷன், ஒன்னு வரும்போதே கிழிச்சு போட்டுருவான், ஒண்ணு மட்டும் பாக்கெட்ல வச்சிருப்பான் பாத்துக்கோ.
எத்தனை இருக்கு? சரி, என்ன செய்வா?
இவன் அப்படி இருந்து என்ன செய்வான்? நேரே காலரை பாப்பா.
எதுக்கு?
காலர்ல என்ன பாப்பா தெரியுமா?
என்னத?
முடி எதுவும் இருக்கான்னு பாப்பா.
ஓ முடி.
ஏன்னா ஒன்னா பிறந்தாலும் சாஞ்சி உட்காந்துருப்பா பஸ்ல, அப்படிங்கிறனால முடி இருக்கான்னு பாப்பா.
ஓ அதனால.
இவன் நேரத்துக்கு என்ன இருந்திருக்கு?
சரி, என்ன இருந்திருக்கு?
இப்படி இருந்திருக்கு, ஒரு முடி இவ்வளவு நீள முடி இருந்திருக்கு பாத்துக்கோ.
நீளமா
இவன் அந்த முடியை நைஸா எடுத்து அளந்து பாத்துருக்கான்.
அவ முடி போட.
இவன் முடியில இருந்து கூட இருந்திருக்கு.
ஆ என்ன கேட்டா?
நேர கேட்டிருக்கா, ஏடா லூசு பையன் மவன, இன்னைக்கு முடி நீளமா வச்சிருக்கா கூட பெருக்கணும்னு கேட்டிருக்கா.
ஆ
இப்ப பாதகத்தி.
என் அம்மாடி.
இவன் ரெண்டாவது நாளைக்கும் டிக்கெட்டை கிழிச்சு போட்டான், வீட்டுக்குள்ள போயிருக்கான்.
சரி. ஆ சரி.
அதே மாதிரி காலர்ல முடி இருந்திருக்கு, எடுத்து பார்த்திருக்கான், அளந்து பார்த்திருக்கான்.
ஆ ஆ
அவன் முடியில இருந்து கம்மியா இருந்திருக்கு.
ஓ கட்ட முடி.
இன்னைக்கு பாப்பட்டிங் வெட்டினா கூட போனேன்னு கேட்டிருக்கா பாதகத்தி.
ஆ சரி சரி
அதே மனைவி அதே புருஷன். மூணாவது நாள் வரும்போது டிக்கெட்டை ஓரமா சவச்சே துப்பிட்டான். சண்டாள இவன் வீட்டுக்கு போனா நம்மள விட மாட்டான்னு சொல்லி முடி கிடி இருக்கெல்லாம் தட்டிட்டான்.
சரி. முடியல.
வீட்டுக்கு போய் காலர் எட்டி பார்த்திருக்கான்.
இப்போ ஒன்றும் சொல்ல மாட்டாளோ?
காலர்ல ஒண்ணுமே இல்லை.
ஆ
இவன் சந்தோஷம்னு நினைச்சான். இன்னைக்கு மொட்டை போட்டுருக்கா கூட ஓடியோன்னு கேட்கான்.
பெண்ணா பிறந்தவல்லா
பாதக பெண்ணா பிறந்தவா சந்தேகம் வரணும்னு சொன்னா சண்டை இழுக்கணும்னு சொன்னா எப்படினாலும் இழுத்தே ஆவா பார்த்து. இப்படித்தான் நல்லது பண்ணாலும் தப்பு தான், கெட்டது பண்ணாலும் தப்பு தான்.
அதான்
அதான் சொல்லியிருக்கான் தான். நான் ஒன்றும் சொல்லல. இன்னொரு கட்சி எழுத்துற கட்சியாலும் நான் சொல்லலம்மா தாய் குலங்களை, இந்த பொம்பளை தான் சொல்லுது.
பெண் புத்தி பின் புத்தி. பெண் புத்தி பின் புத்தினா என்ன காரணம் தெரியுமா?
என்ன என்ன காரணம் தாயி?
பின்னாடி வரக்கூடியது முதல்ல யோசிப்பாப்பா, அவதான் பெண்ணு.
அப்பவும் கோயில் கட்டி கும்பிடணும்.
ஆ அப்ப பார்த்தார் பகவான்.
சரி. ஆ பகவான் என்ன நினைக்கின்றார்?
பார்வதி அம்மன் நினைக்கிறா, வலதுகண் சூரியன் இடதுகண் சந்திரன் என்று சொல்லுறாரு. இந்த பகவானை பரிசோதித்து பார்த்தால் என்ன
சரி. ஆமா, திருப்பியும் பகவானை பரிசோதனை செய்யணும்னு சொல்லுகிறார்.
என்று பகவானுக்கு பின்னால ஓடோடி வந்தா. சரி, கண்ணை பொத்தி பார்ப்போம், உலகம் வெளிச்சமா இருக்கா இருட்டா இருக்கா
சரி. ஆமா ஓய். ஆமா, பகவானும் சூரியன் சந்திரன் சொன்னார, ரெண்டுல தான் ஒன்ன பாத்துருவோம் இப்போ.
சொன்னார என்று கண்ணை பொத்திட்டா.
சரி.
பகவானுடைய கண்ணை பொத்தியதால் பாருலகம் எல்லாம் இருளாச்சு.
இந்த பார் உலகம் எல்லாம் இருளாச்சு.
ஈசன் கண்ணை பொத்தியதால் இவ்வுலகம் எல்லாம் இருளாய் கிடக்கிறது.
ஆமா.
பார்த்தார் பகவான்.
சரி.
பார்வதிக்கு எவ்வளவோ சொல்லி பார்த்தோம்,
எவ்வளவோ சொல்லியும் பார்வதி கேட்கலையே.
அவ கேட்கல. இப்ப உலகமே எப்படி இருக்கு?
ஆமா. எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
இருளாய் போய் கிடக்கிறதுப்பா.
அப்படின்னா என்ன செய்யணும் தாயி?
பார்வதி அம்மா ரெண்டு கண்ணையும் தானே பொத்தனா.
சரி.
பார்வதிக்கு தெரியாம இந்த மக்களுக்கு ஒளி கொடுக்கணும்
ஆ, மக்களுக்கு ஒளி கொடுக்க வேண்டும் என்று சொன்னால்
என்று சொல்லி ஆண்டவன் சிவபெருமான் எப்படி ஒளி கொடுக்கிறார் தெரியுமா?
எப்படி எப்படி அம்மா ஒளி கொடுக்கின்றா?
அவர் உச்சி கண்ணை பகவான் திறப்பாரா,
ஏ திறப்பாரா,
இந்த உலகில் ஒளி கொடுப்பாரா.
ஏ கொடுப்பாரா,
அவர் நெச்சி கண்ணை பகவான் திறப்பாரா,
ஏ திறப்பாரா,
ஏ திறப்பாரா.
ஏ திறப்பாரா.
பகவான் நீண்ட ஒளி கொடுப்பாரா,
கண்ணை பகவான் திறப்பாரோ,
ஐயா திறப்பாரா.
நீண்ட ஒளி கொடுப்பாரோ.
பார்த்தார் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான்.
ஆ சிவபெருமான்.
பார்வதி அம்மா இரு கண்ணையும் பொத்திட்டா.
சரி.
பார்வதிக்கு தெரியாமல் ஒளி கொடுக்கணும்
ஆமா, பார்வதிக்கு தெரியாமல் ஒளி கொடுக்கணும்னு சொன்னா என்ன செய்கிறார் அம்மா?
என்று சொல்லி உச்சி கண்ணை திறந்து உலகத்திற்கெல்லாம் ஒளி கொடுத்தார். நெச்சி கண்ணை திறந்து அவர் நீண்ட ஒளி கொடுத்தார்.
ஆ, நீண்ட ஒளி கொடுக்கின்றார்.
பகவானை பார்த்தீங்களா?
என்ன?
பார்வதிக்கு தெரியாமல் ஒளி கொடுக்கணும்னு சொல்லி உச்சியில கண் இருக்கு, அந்த உச்சி கண்ணையே திறந்து உலகத்திற்கெல்லாம் ஒளி கொடுத்தார்.
சரி. ஆமா. சரி.
அப்படி உச்சி கண்ணை திறந்த போது அதிலிருந்து ஒரு தீப்பொறியானது பட்டு அதிலே ஒரு பாலகியானவள் வந்து பிறந்தார்.
ஆ, பட்டு யாரு யாரம்மா?
அவ ஆண்டவனிடத்திலே வந்து நான் யாரு என்று கேட்கும் போது ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் என்ன சொல்லுகிறார் தெரியுமா?
ஆ, கேட்கக்கூடிய வேளையில ஆ, என்ன என்னம்மா சொல்லுகின்றா?
அம்மா நீ உச்சி கண்ணில் பிறந்ததாலே,
ஏ பிறந்ததாலே, ஏ பிறந்ததாலே,
அம்மா நீ பிறந்ததாலே, ஏ உச்சினி மாகாளி ஓம் பெயரே,
உச்சி கண்ணில் பிறந்ததாலே
தாயே பிறந்ததாலே,
மகாளி ஓம் பெயரே.
ஏ ஆ,
தாயே வீர பல்ல உனக்கு விரிசடையா,
ஏ விரிசடையா,
ஏ விரித்த ஆடு உனக்கு தலைமுடி,
ஏ தலைமுடியா
அவ நல்ல சடையழகி
ஏ தலையழகே
ஏ மாகாளி
ஏ மாகாளே
அவ ஆங்கார சொருவக்காரி
அப்போ நல்ல ஜடையழகியா.
அவ சடையழகி.
ஏய் ஆங்காரே சருவகாரி. ஆ.
அப்ப பகவானோட உச்சி கண்ணை திறந்த போது அதிலிருந்து ஒரு தீப்பொறி பட்டு ஒரு வாழகி பிறந்தா.
சரி.
உச்சி கண்ணில பிறந்ததால பொன் உச்சினி.